Hello friends, welcome to Deepi Uploads. என்னோடய சேனலில் நான் நிறைய ஹேர் க்ரோத் வீடியோஸ் ஷேர் பண்ணியிருந்தேன். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக நான் க்ரியேட் பண்ணி நான் போட்ட வீடியோஸ். ஆனால் நான் வந்து இன்றைக்கி வந்து நான் அந்த மாதிரி எதுவும் க்ரியேட் பண்ணலை. ஆனால் நான் என்ன செய்கிறேனோ அதை உங்கள் கூட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து முருங்கைக்கீரை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும் முருங்கைக்கீரை. இது வந்து நான் கடையில் 4 கட்டு வாங்கிட்டு வந்தேங்க. 4 கட்டு கீரை வாங்கிட்டு வந்தேன். ஒரு கட்டு 20 ரூபா. இது ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இதை நான் நேற்று வாங்கிட்டு வந்தேன். ஏன் இப்போ சடனாக முருங்கைக்கீரை வீடியோ போடுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருங்கைக்கீரை வந்து ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுன்னு உங்களுக்கு தெரியும். நானும் வீடியோலேயும் சொல்லியிருப்பேன். இப்போ எனக்கு நான் இருக்கிற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை வந்து ரெகுலராக நமக்கு கிடைக்காது. வாரத்துக்கு ஒரு நாள் கிடைக்கும். ஆனால் டெய்லிலாம் கிடைக்குமா? அந்த அரைக்கீரை சிறுக்கீரைலாம் கிடைக்கும். ஆனால் இந்த முருங்கைக்கீரை வந்து டெய்லி கிடைக்காது நமக்கு. அதனால் நான் என்ன செய்வேன் அப்படின்னா, இந்த கீரையை வந்து எனக்கு எவ்வளோ கிடைக்குமோ அதை வாங்கி நான் கொஞ்சம் காய வச்சு எடுத்து வச்சுக்குவேங்க. அதை தான் இன்றைக்கி நான் சொல்ல வரேன். கொஞ்சம் காய வச்சு எடுத்து வச்சுக்குவேன். நான் இருக்கிற ஏரியாலேயே கிடைக்க மாட்டேதுன்னா இன்னும் சிட்டி சைடுலாம் ரொம்ப, அதாவது சென்னை ரொம்ப இன்டீரியருக்குள்ள, அதாவது ரொம்ப க்ரௌடு அதிகமாக இருக்கிற ஏரியாலலாம் இருக்கிறவங்களுக்குலாம் கிடைக்குமான்னு தெரியல. அப்படி கிடைக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, இந்த மாதிரி முருங்கைக்கீரை உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குதோ அது ஃபுல்லாத்தையுமே நீங்கள் ஒரு நல்ல துணி ஒன்று போட்டு அதில் வந்து காய போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு வாரம் வரையும் தான் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் கெட்டு போயிடும். அதனால் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, முருங்கைக்கீரையை இந்த மாதிரி நல்லா ஒரு துணி விரித்து நிழலில் காய போடணுங்க. வெயிலில் காய போடக்கூடாது. கடையில் வந்து முருங்கைக்கீரை பொடி விற்கிது. அந்த பொடி வந்து நிழலில் காய போடுறாங்களா இல்லை வெயிலில் காய போடுறாங்களா நமக்கு எப்படி தெரியும்? அதனால் கடையில் வாங்கக்கூடாது. முருங்கைக்கீரை பொடி மட்டும் கடையில் வாங்கக்கூடாதுங்க. நீங்கள் இந்த மாதிரி வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு நிறைய கிடைக்கிற டைம் வந்து இந்த மாதிரி காய போட்டு எடுத்து வச்சுக்கணும். காய போட்டு எடுத்து வச்சுக்கணுங்க. இன்றைக்கி நான் அதை தான் செய்ய போகிறேன். எனக்கு 4 கட்டு கீரை கிடச்சிருக்குது. நான் எல்லாத்தையுமே அதை காய போட போகிறேன். நம்ம காய போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடுவில் இருக்கிற காம்பை மட்டும் எடுத்தாலே போதுங்க. ஃபுல்லாக உட்காந்து நம்ம இதை க்ளீன் பண்ண வேண்டியது கிடையாது. நம்ம முருங்கைக்கீரையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈர்க்குன்னு சொல்லுவோம், இதில் தான் நல்ல சத்தே இருக்குது. நமக்கு அது தெரியாது. இது கூட ரொம்ப நல்லதுங்க. அதனால் நம்ம இதை என்ன செய்யணும்னா,
அம்மா, கொண்டு தந்துட்டாங்க.
இப்படி நம்ம உருவி இந்த குச்சி மட்டும் எடுத்தாலே போதும். எடுத்து இப்படி காய போட்டுற வேண்டியதுதான். 2 நாளில் நல்லா சருகாயிரும்.
அம்மாமா, கொண்டு வந்துட்டாங்க.
என்னம்மா? கொண்டா வெளியே போய் உட்காந்து போடுறியாம்மா? ஆ போ, போயிருமா வெளியே. அது மாதிரி நம்ம காய போடுறது ரொம்ப ஈஸி. ஃபேன் காற்றுலனாலும் சரிங்க, ஏதாவது கட்டிலு கீழே எது கீழேயாவது நம்ம காய போட்டாலும் சரி, ஒரு 2 நாள் 3 நாள்லேயே வந்து நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து இதை நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கலாங்க. மிக்சியில் கூட நீங்கள் நல்லா அரைச்சி பவுடராக்கி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம ஹேர் பேக்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 20 மினிட்ஸ் இதை வந்து ஹேர் பேக் மாதிரி கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெயில் கூட மிக்ஸ் பண்ணி நீங்கள் தலையில் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம் தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறமேட்டு காலையில் காஃபி டீ குடிக்கிறவங்க வந்து அதுக்கு பதிலாக இதை கூட கொஞ்சமாக எடுத்து சுடுதண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு எடுத்து குடிக்கலாம். அப்படி குடிக்கும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது முருங்கைக்கீரை. அதனால் நீங்கள் எப்படியெல்லாம் உங்களுக்கு யூஸ் பண்ணணும்னு ஐடியா இருக்கோ அந்த மாதிரி எல்லா விதமாகவும் இந்த முருங்கைக்கீரையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இந்த முருங்கைக்கீரை கிடைக்கிற டைம் வந்து இந்த மாதிரி காய போட்டு எடுத்து வச்சு நீங்கள் தலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், உடம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த முருங்கைக்கீரை வந்து நம்ம ஊருக்கெலாம் போனால் கூட நம்ம கொண்டு வந்துடலாம். ஊருக்கு இப்போ அம்மா ஊருக்கோ இல்லை நம்ம எங்கேயாவது சொந்தக்காரங்க ஊர்லேயோ எங்கேயாவது முருங்கைக்கீரை நம்ம பார்த்தோம்னா இதை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வீட்டில் வந்து காய போட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா முருங்கைக்கீரை வந்து சரியான மார்க்கெட்டிங் ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு முருங்கைக்கீரை வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம என்ன செய்யணும்னா முடிஞ்ச வரையே நம்ம முருங்கைக்கீரையை வந்து கடையில் வந்து பொடியை வாங்காமல் வீட்டிலேயே இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போது ஃப்ரெஷ்ஷாவோ இல்லை நம்மளே காய போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி.